Hello students, welcome to four care Academy. நான் உங்கள் பாலபேசுகிறேன். நம்ம டிஎன்பிஎஸ்சி தரப்பில் இது வரைக்கும் கேட்கப்பட்ட லாஜிக்கல் ரீசனிங் கொஸ்டினோட ஆன்சருக்கு எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் பதினான்காவது கொஸ்டின் பார்ப்போம். பேட் அப்படிங்கிறது இருபத்தி மூணு அப்படின்ட்டும், சிஏடி கேட் அப்படிங்கிறத இருபத்தி நாலும் எழுதுனா பாய் அப்படிங்கிறத எப்படி எழுதலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு தெரியும் பிக்கு வந்து ரெண்டு, சிக்கு வந்து ஏக்கு வந்து ஒன்று, டிக்கு வந்து இருபது. அப்போ இந்த மூணையும் ஆட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு, மூணு ப்ளஸ் இருபது இருபத்தி மூணுன்னு ஆட் பண்ணியிருக்காங்க. இங்கே சிக்கு மூணு, ஏக்கு ஒன்று, டிக்கு வந்து இருபது. இது இந்த இதுதான் ஏபிசிடியில் ஒன்று டூன்னு போடுவோம்ல, அது எனக்கு வேல்யூ போட்டு போட்டு மனப்பாடம் ஆகிட்டு டிக்கு வந்து இருபது தான் வரும்ன்ட்டு தெரிஞ்சு போச்சு, அதனால போடுறேன். ஓகேவா? அப்போ பிக்கு வந்து என்ன வரும்? ரெண்டு வரும். எம்என் என் அப்படிங்கிறது நமக்கு பதினாலு வரும். எம்என் ஓ ஓ அப்படிங்கிறது பதினஞ்சு. அப்போ இதுக்கு பதினஞ்சு. ஒய் இசட் வந்து இருபத்தாறு, ஒய் அப்படிங்கிறது இருபத்தி அஞ்சாக இருக்கும். அப்போ இருபத்தஞ்சு பதினஞ்சு முப்பது நாற்பது நாற்பத்தி ரெண்டு. ஸோ இந்த கணக்குடைய ஆன்சர் ஆப்ஷன் ஏ நாற்பத்தி ரெண்டு. உங்களுக்கு வேல்யூ மனப்பாடம் ஆகிட்டுனா ஈஸியாக போட்டுடலாம். ஓகே, அடுத்து ஏபிசிடி இஎஃப்ஜிஹெச் அப்படிங்கிறத two four six eight ten twelve fourteen sixteen அப்படின்னு கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு இந்த ஈக்குவேஷனில் வந்து கே இந்த ஈக்குவேஷன் இருக்கா, இதில் வந்து இந்த வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிங்கன்னு இருக்காங்க. ஓகே, ஃபஸ்ட்டு ப்ராக்கெட் எஃப் கொடுத்துருக்காங்க. எஃப் அப்படிங்கிறது இங்கே எத்தனை? அஞ்சாவது வருது, ஆறு. ஆறுனா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, அப்போ பன்னெண்டு. பன்னெண்டு டிவைடட் பை ரூட்டு வந்து பி. பி அப்படிங்கிறது இங்கே எத்தனை கொடுத்துருக்காங்க? நாலு. ஸோ ரூட் நாலு plus A root A root ஏங்கிறது ரெண்டு. அடுத்தது டி, டி நாலாவது இருக்குது, நாலாவதுல எட்டு, ரூட் எட்டு. இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணி தான் நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, பன்னெண்டு அப்படியே வச்சுக்கோங்க, டிவைடட் பை இப்போ இந்த ரூட் நாலு இருக்கா, ரூட் நாலுக்கு வேல்யூ வந்து என்னது? ஸ்கொயர் ரூட்டு நாலுன்னா எவ்வளவு? ரெண்டு ஸ்கொயர் தானே வந்து நாலு. அப்போ ஸ்கொயர் ஸ்கொயரும் கேன்சல் ஆகி ரெண்டை வந்து வெளியே எடுத்துடலாம். ரெண்டு ப்ளஸ் ரூட் டூ இன்ட்டு எட்டை எப்படி எழுதலாம்? ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, நாலு இரண்டு எட்டுன்னு எழுதிக்கலாம். ஓகேவா? இப்போ இதில் பன்னெண்டு டிவைடட் பை ரெண்டு எவ்வளவு? ஓ ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டா பன்னெண்டு ப்ளஸ் ரூட் டூ இன்ட்டு இப்போ இந்த ரெண்டு ரெண்டுக்கு ஒரு ரெண்டை வெளியே எடுத்துடலாமா? அதான ஸ்கொயர் ரூட்டு. டூ ஸ்கொயருக்கு ரூட் ரூட்டை கேன்சல் பண்ணிடலாம். அப்போ ஒரு ரெண்டு எடுத்துடலாம். ஆனால் இந்த இதுக்கும் வந்து ரூட் டூ இருக்கும். ஓகேவா? இப்போ அடுத்த ஸ்டெப் என்னன்னா இதான் முக்கியமானது. இந்த ரூட் டூவையும் ரூட் டூவையும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னு நினச்சிக்கோங்களேன், என்ன வரும்னா root two into root two அப்படிங்கிறது ரெண்டு. ஓகேவா? ரூட் டூ ரூட் டூவையும் மல்டிப்ளை பண்ணால் ரெண்டுன்னு கிடைக்கும். ரெண்டு இன்ட்டு இங்கே ஒரு ரெண்டு இருக்கா, இந்த ரெண்டு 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 எவ்வளவு? நாலு. ஸோ அப்போ ஆறு ப்ளஸ் நாலு, ஆறு ப்ளஸ் நாலு பத்து. பத்து அப்படிங்கிறது இங்கே இருக்குது. இந்த பத்து அப்படிங்கிறதுக்கு என்ன வேல்யூ இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சாவது இருக்குது. அஞ்சாவதுல வந்து என்ன இருக்குது? இ இருக்குது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ இ. அவ்வளோதான். இந்த கணக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கணக்கு, நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்ததுக்கு இந்த ஏபிசிடி எழுதுனா தான் வரும். இல்லை என்ன சொல்லுங்கள், இசட் ஜிபி அப்படிங்கிறத வின்னுன்னு எழுதியிருக்காங்க. இசட் இங்கே இருக்குது. இசட் அப்படிங்கிறத டபிள்யூ அப்படின்னு எழுதியிருக்காங்க. அப்போ ரிவர்ஸில் ஒன்று ரெண்டு மூணு மைனஸ் த்ரீ வருது, மைனஸ் த்ரீ. ஸோ இங்கேயே பக்கத்தில் சின்ன எழுதிருக்கும். அடுத்து ஜி அப்படிங்கிறது ஐ வருது. ஜி அப்படிங்கிறதுல ஒன்று ரெண்டு, அப்போ ப்ளஸ் டூ. பி அப்படிங்கிறது என்னன்னு வருது. பி அப்படிங்கிறது என்னது? என்னன்னு வருதா? பி அப்படிங்கிறது என்னன்னு வந்துச்சுன்னா ஒன்று ரெண்டு மைனஸ் டூ. இதே ஃபார்மெட்டில் தான் இதை எழுத போகிறோம். விஎம்ஆர். விக்கு மைனஸ் மூணு, வி இங்கே இருக்குது. அப்போ மைனஸ் மூணுனா ஒன்று ரெண்டு மூணு எஸ்ஸு. எம்முக்கு வந்து ப்ளஸ் டூவு, எம்முக்கு அடுத்தது ஒன்று ரெண்டு. ஓகேவா? எம்முக்கு ப்ளஸ் டூனா ஒன்றாவது ரெண்டாவது ஓவு. அடுத்தது ஆறுக்கு மைனஸ் டூ, ஆறுக்கு மைனஸ் டூனா ஒன்று ரெண்டு. ஓகேவா? மைனஸ் டூனா எஸ்ஓபி. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. இல்லை ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சாலே ஆன்சர் வந்துட்டு, எஸ்ன்னு கண்டுபிடிச்சாலே கணக்குக்கு போட்டுட்டு போயிடலாம். உங்களுக்கு ஃபுல்லாக புரியணுக்காண்டி நான் எல்லாம் சொல்லிக் கொடுக்கேன். நீங்கள் எக்ஸாமில் உட்காந்துக்கிட்டு இப்படி செய்யாதீங்க. எஸ்ன்னு வந்துட்டு ஆப்ஷனில் பாருங்கள், எஸ்ன்னு ஒரு இதுதான் இருக்கா, அப்போ இதை மட்டும் போட்டுட்டு போய்கிட்டே இருங்க. இந்த ஓபிலாம் கண்டுபிடிக்க வேண்டியது கிடையாது. உங்களுக்கு டைம் வந்து சேவாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு புரியணுமா அப்படிங்கிறதுக்காண்டி நான் சொல்லிக் கொடுக்கேன். அடுத்த பதினேழு வந்து பாருங்கள். பதினேழு ஏழு இருபத்தாறு அறுபத்தி மூணு நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி பதினஞ்சு முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. அடுத்த வார்த்தை வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு ஸ்கொயர் வேல்யூக்கோ கியூப் வேல்யூக்கோ பக்கத்தில் உள்ளது மாதிரி தெரியுதா? இப்போ இப்போ இது எட்டுன்னு வச்சுக்கோங்கன்னு வச்சுக்கோங்க, எட்டு, இது ஒரு இருபத்தி அஞ்சு, இது ஒரு அறுபத்தி நாலு, இது நூற்றி இருபத்தஞ்சி, இரநூத்தி பதினாறு, இரநூ முந்நூற்றி நாற்பத்தி மூணு. ஓகேவா? இந்த மாடலில் தானே இருக்குது. இது நியர்பை அப்படி இருக்குது. அப்போ இதை எப்படி எழுதியிருக்காங்கன்னா ஆக்சுவலாக two cube minus one, two cube அப்படிங்கிறது எட்டு, எட்டு மைனஸ் ஒன்று ஏழுன்னு எழுதியிருக்காங்க. அடுத்த three cube minus one, three cube அப்படிங்கன்னா இருபத் சாரி த்ரீ கியூப் அப்படின்னா ஒம்பது. சரிங்க, த்ரீ கியூப்பில் ஃபைவ் கியூப், கியூப் எழுதியிருக்காங்களா ஸ்கொயர் எழுதியிருக்காங்களா? இது ஃபைவ் கியூபு, இது ஃபோர் கியூபு. நான் நாங்கள் பதினாறு, பதினாறு இன்ட்டு நாலு அறுபது, மூணு கியூப்னா எவ்வளவு? இருபது. சாரி கரெக்டு தான். மூணு கியூபாக எவ்வளவு? இருபத்தி ஏழு. இருபத்தி ஏழு மைனஸ் ஒன்று இருபத்தி ஆறு. ஓகே, இந்த மாதிரி தான் எழுதியிருக்காங்க. அப்போ இதை வந்து எப்படி எழுதியிருக்காங்கன்னா இந்த ஃபார்மேட் அப்படிங்கிறது two cube minus one, three cube minus one, four cube minus one, five cube minus one, six cube minus one, seven cube minus one. அப்போ இதோட ஆன்சர் வந்து என்னது? Eight cube minus one. Eight cube அப்படிங்கிறது எட்டு எட்டு அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு இன்ட்டு எட்டு ஐநூற்றி பன்னெண்டு, ஐநூற்றி பன்னெண்டு மைனஸ் ஒன்று அப்படிங்கிறது ஐநூற்றி பதினொன்று. ஸோ இந்த கணக்குடைய ஆன்சர் அப்படிங்கிறது என்னது? ஐநூற்றி பதினொன்று. ஓகே, இப்படி பார்க்கும்போதே ஒரு கண்டுபிடிக்க கற்றுக்கோங்க. இது ஏதோ ஸ்கொயர் வேல்யூ கியூப் வேல்யூ மாதிரியே தெரியுது அப்படின்னு இருக்கணும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு ஒன் ஸ்கொயர்லேருந்து தேர்ட்டி ஸ்கொயர் வரைக்கும் நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். ஒன் கியூப்ல இருந்து ஒரு டுவெண்ட்டி கியூப் வரைக்கும் நல்லா மனப்பாடமும் தெரியணும். அப்படி தெரிஞ்சால் தான் உங்களுக்கு தெரியும். ஓகே, இருபத்தி அஞ்சு வருது இங்கே. அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஃபைன் பண்ணிடலாம். இது ஒரு இருபத்தி ஏழு, இது ஒரு எட்டு அப்படிங்கிறது மாதிரி ஃபைன் பண்ணி இங்கே உங்களுக்கு கொண்டு வர முடியும். ஓகேவா? அதுக்கு தான் நீங்கள் ஸ்கொயர் வேல்யூ கியூப் வேல்யூலாம் படிக்கணும். இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. இது சில நேரத்துக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இது எட்டு, சாரி இப்போ ஒம்போதுன்னு வச்சுக்கிடுவோம், ஒம்பது இருபத்தி எட்டு. அப்போ இது வந்து என்ன வரும்? Two cube plus one, three cube plus one, அறுபத்தி அஞ்சுன்னு வச்சுக்கிடுவோம். ஃபோர் கியூப் ப்ளஸ் ஒன், நூற்றி இருபத்தாறுனா ஃபைவ் கியூப் ப்ளஸ் ஒன், இந்த மாதிரி கொடுக்கலாம். இதை இப்போ நம்ம பார்த்தது மைனஸ் ஒன்றுன்னு வந்திருக்கு, டூ கியூப் மைனஸ் ஒன்னுட்டு. அதே ப்ளஸ் வச்சு கூட கொடுத்துட்டு கேட்கலாம். அப்படி கேட்டால் என்ன வரும்? எயிட் கியூப் ப்ளஸ் ஒன் அப்படின்னா ஐநூற்றி பதிமூணு வரும். ஸோ இந்த மாதிரி கணக்கும் கேட்டிருக்காங்க, கேட்பாங்க. ஓகேவா? அப்போ கியூபா ஸ்கொயரான்னு கண்டுபிடிச்சிட்டு ப்ளஸ்ஸாக மைனஸான்னு பார்த்துட்டு வேலை முடிச்சு. அடுத்தது இதுக்கு ஒன்று டிஃப்ரெண்ட் இருக்குது, நாலு.
ஒம்பது, பதினெட்டு, இருபத்தெட்டு, பதினாறு. இப்போ இதை பாருங்கள், டிஃப்ரெண்ட் ஒன்று இருக்கா? ஒன் ஸ்கொயரோட டிஃப் ஒன்னா ஒன்று, டூ ஸ்கொயர்னால் நான்கு, த்ரீ ஸ்கொயர்னால் ஒம்பது, ஃபோர் ஸ்கொயர்னால் பதினாறு. அப்போது இதற்கு அடுத்து வந்து என்ன வரும்? Five square. So இந்த டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது ஃபைவ் ஸ்கொயர்னால் இருபத்தஞ்சி. அப்போ இந்த ரெண்டையும் கூட்டினா தானே இந்த டிஃப்ரென்ஸ் வரும். எத்தனை வரும்? முப்பத்தொம்போது, நாற்பத்தொம்போது, ஐம்பத்தொம்போது. ஸோ இந்த கணக்குடைய ஆன்சர் அப்படிங்கிறது ஆப்ஷன் ஏ பதினெட்டுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ஐம்பத்தி ஒம்பது. உங்களுக்கு புரியுதா? இது வந்து ஸ்கொயர் வேல்யூவில் கொடுத்துருக்காங்க. இது கியூபு, இது ஸ்கொயரு. அடுத்தது ஏதோ ஒரு வே இதை வார்த்தையை கொடுத்துட்டு பொருத்தமற்றது எதுன்னு கெடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கு அப்புறம் வந்து ஜி வந்திருக்கு. ஜிக்கு அப்புறம் இவற்றில் பொருத்தமற்றது எதுனா இந்த ஒவ்வொரு செட்டுலேயே பார்க்கணும். இப்போ சி இருக்குது, சிக்கு அப்புறம் வந்து ஒரு ரெண்டு எழுத்து விட்டு எஃப் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த டி வந்திருக்கு ஒரு இதை விட்டு. இப்போ என்ன இருக்குது? ப்ளஸ் த்ரீ மைனஸ் டூன்னு வருதா? ப்ளஸ் த்ரீ மைனஸ் டூன்னு வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஜி இருக்குது. ஜிக்கு அப்புறம் ப்ளஸ் த்ரீனா ஜேஇ, ஜேக்கு அப்புறம் மைனஸ் டூனா ஹெச். ஓகே, இந்த இடத்துல பாருங்கள் வி, விக்கு அப்புறம் மைனஸ் த்ரீ, விக்கு அப்புறம் மைனஸ் த்ரீனா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எஸ் தான் வரணும். ஆனால் இங்கே ஒய் இருக்குது. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க? ப்ளஸ் த்ரீ போட்டிருக்காங்க. அப்போது இந்த டேம் வந்து பொருத்த மாட்டது. ஆன்சர் வந்து இதற்கு வந்து என்னது? ஆப்ஷன் சி வி ஒய் எம்ங்கிறது இல்லை மேட்ச் அற்றது. இப்போ இங்கே பாருங்கள், ஜேக்கு பாருங்கள், ஜேக்கு மைனஸ் மூணு. சாரி சாரி ஃபஸ்ட்டு சி சிக்கு ப்ளஸ் மூணு தான். சியோட ப்ளஸ் மூணு தான் எஃப் வருது. ஜியோட ப்ளஸ் மூணு தான். ஓகே, வியோட ப்ளஸ் மூணு வந்து என்னது? ஒய். ஓகே, இது கரெக்டு. அடுத்து எம்மில் தப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
எம்முக்கு வந்து என்னது ஒய்யிலேருந்து மைனஸ் டூ, ஒய்யிலேருந்து மைனஸ் டூ அப்படிங்கிறது என்னது வருது, இங்கே வருது டபிள்யூ வருது. ஆனால் இங்கே கொடுத்துருக்குது நமக்கு எம்மு. ஓகேவா? இங்கே மைனஸ் டூ தானே, எஃப்க்கு அப்புறம் மைனஸ் டூ டி வருது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எம்முக்கு அப்புறம் மைனஸ் டூ அப்படின்னா சாரி ஒய்க்கு அப்புறம் மைனஸ் டூ அப்படின்னா டபிள்யூ வரணும். ஆனால் இவங்க கொடுத்துருக்கு எம். ஸோ இது வந்து தப்பு. ஆன்சர் இதுதான், நான் ஃபஸ்ட்டு சொன்னேன், தப்பாக சொல்லிட்டேன். ஓகேவா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன லாஜிக்கில் கொடுத்துருக்காங்கங்கிறது பார்க்கணும். இல்லை ஃபஸ்ட்டு சி கூட ப்ளஸ் த்ரீ கூட்டினா எஃப் வருது, எஃப் கூட மைனஸ் டூவை கூட்டினா டி வருது, ஜி கூட ப்ளஸ் த்ரீ கூட்டினா ஜே வருது, அதுக்கப்புறம் மைனஸ் டூனா ஹெச் வருது, இது ப்ளஸ் த்ரீனா ஒய் வருது, மைனஸ் டூனா டபிள்யூ வரணும். ஆனால் இங்கே எம்னு கொடுத்துருக்காங்க, அதனால இது பொருத்த மாட்டேது. இங்கே ஜேக்கு வந்து பாருங்கள், ஜேக்கு வந்து ப்ளஸ் த்ரீனா எம் வரும், அடுத்த எம்முக்கு மைனஸ் டூனா வந்து எவ்வளோ வருது, கே வருது. அவ்வளோதான். இந்த மைனஸ் த்ரீ ப்ளஸ் டூ அப்படிங்கிறத கான்செப்ட் விட்டு நீங்கள் ஃபஸ்ட்டே நல்லா புரிஞ்சுட்டீங்கன்னா ஆன்சர் ஈஸியாக வந்துடும். இந்த கணக்குடைய ஆன்சர் ஆப்ஷன் சி. இது ஆட் மேன் அவுட் இந்த கணக்கெலாம், ஆடு ஒன். ஓகே, பெங்களூர் அப்படிங்கிறத இப்படி எழுதியிருக்காங்க அப்படின்னா ரேஞ்ச் அப்படிங்கிறது என்ன, ஆர் அப்படிங்கிறது இங்கே லாஸ்ட்டுக்கு முந்தினது, அப்போ ஆர் அப்படிங்கிறது எட்டு, ஏ ஏ அப்படிங்கிறது இங்கே ரெண்டாவது, ரெண்டாவதுக்கு ரெண்டு, அடுத்தது என்னு, என் வந்து இங்கே மூணாவது, மூணுக்கு மூணு, ஜி ஜி நாலாவது, நாலாவதுக்கு இங்கே நாலு, அடுத்த இ இ லாஸ்ட் இருக்குது, இங்கே லாஸ்ட் இருக்குது ஒம்பது. இப்போ eight two three four nine, eight two three four nine ஆன்சருங்கிறது இருபதுக்கு option C eight two three four nine. அடுத்து பாருங்கள், புக் அப்படிங்கிறத நாற்பத்தி மூணுனா பென் அப்படிங்கிறது முப்பத்தஞ்சுனா காப்பிங்கிறது என்ன வரும், இதுக்கு சி, இதுக்கு ரெண்டு, இது பதினஞ்சு, இது ஒரு பதினஞ்சு, கேங்கிறது என்ன வரும், A B C D E F G H I J K, கேங்கிறது பதினொன்று, கே பதினஞ்சு பதினஞ்சு முப்பது, முப்பது பதினொன்று நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஒன்று ரெண்டு நாற்பத்தி மூணு. ஸோ எல்லாத்தையும் ஆட் மட்டும் தான் பண்ணுறாங்க, அதனால் ஒன்றும் கிடையாது. அப்போ இந்த காப்பி அப்படிங்கிறதுக்கு என்ன வருங்கிறத பார்க்க போகிறோம். காப்பி சிக்கு மூணு, இது ஓக்கு வந்து பதினஞ்சு, இதுக்கு வந்து இருபத்தஞ்சி, ஒய் பிக்கு வந்து பார்த்திங்கன்னா என் வந்து பதினாலு, எம்என் பதினாலு, பிக்கு வந்து பதினாறு. இந்த ரெண்டு கூட்டினா முப்பது, நாற்பது, ஐம்பது, ஐம்பத்தாறு, ஐம்பத்தி ஒம்பது. ஸோ இந்த கணக்குடைய ஆன்சர் ஆப்ஷன் சி. இருபத்தி ஒன்றுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ஐம்பத்தி ஒம்பது. இதை நம்ம எப்போ எழுதுவோம்ல, ஏயிலிருந்து இசட் வரைக்கும் வேல்யூ ஒன் டு டுவெண்ட்டி சிக்ஸ்னு போடுங்க. எனக்கு கொஞ்சம் வேல்யூலாம் மனப்பாடமானதுனால இப்படி உங்களுக்கு எழுதி கொடுத்து சொல்கிறேன். ஓகே, இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் பாருங்கள். இது ஃபஸ்ட்டு நம்ம எப்படி ஆக்சுவலாக பண்ணுவோம்னா, மூவி ரெண்டு ஆறு இங்கே இருக்குது. இது எல்லாத்தையும் கூட்டுங்க. நாலு மூணு ஏழு, ஏழு ரெண்டு ஒம்பது இங்கே இருக்குது. ஓகேவா? அடுத்து வந்து பாருங்கள், மூவி ரெண்டு ஆறு, ஆறு நாலும் பத்துன்னு இருக்குது. இப்படி சும்மா குருட்டாம்புக்குள்ளே கண்டுபிடிச்சிருவோம். ஆனால் இதுக்கும் இதுக்கும் வந்து ஆன்சர் வரவே செய்யாது. ஸோ இது ஆக்சுவலான மெத்தட் வந்து என்னென்னா, எப்படின்னு நான் சொல்கிறேன். நாலு ஆறா சாரி நாலு ஒம்பது, நாலு ஒம்போதா முப்பத்தி ஆறு. முப்பத்தி ஆறுங்கிறது என்னது? ஆறு ஸ்கொயர். அதனால் ஆறு வந்து இங்கே இருக்கா, அவ்வளோதான். அடுத்தது மூணு இருபத்தேழு, மூணு இருபத்தேழு மல்டிப்ளை பண்ணுங்க. ஒரு இருபத்தேழு, ரெண்டு இருபத்தேழு ஐம்பத்தி நாலு, மூணு இருபத்தேழு எண்பத்தொன்று, எண்பத்தொன்று ஒம்பது ஸ்கொயர். ஸோ ஒம்பது வந்து இங்கே இருக்குது. அதே மாதிரி தான் இங்கேயும் வரப்போகுது. ஸோ ரெண்டு இன்ட்டு ஏதோ ஒரு எக்ஸ் வேல்யூ பெருக்குன்னா நமக்கு ஒரு வேல்யூ வருது. அதோட வேல்யூ வந்து என்னென்னா ஸ்கொயர் வேல்யூ. ஸ்கொயர் வேல்யூ அப்படிங்கிறது பத்து. இங்கே பத்துனா இங்கே டென் ஸ்கொயர்னு போடுவோம். டென் ஸ்கொயர்னால் இங்கே என்னது? ஹண்ட்ரட். இப்போ அப்போ ரெண்டை வச்சு ரெண்டை எதை வச்சு மல்டிப்ளை பண்ணால் ஹண்ட்ரட் வரும்? ஐம்பது. ஒரு ஐம்பது ஐம்பது, ரெண்டு ஐம்பது நூறு. ஸோ இந்த இடத்துல என்ன வரும்? ஐம்பது வரும். அவ்வளோதான். ஸோ இந்த கணக்கோட லாஜிக் வந்து இதுதான். நாலு ஐம்பது ஐம்பத்தி முப்பத்தாறு, அதுக்கு ஆறு ஸ்கொயர், மூணு இருபத்தேழு எண்பத்தொன்று ஒம்பது ஸ்கொயர், இந்த மாடலில் தான் வரும். ஸோ ஓகே, ஒரு சில கணக்குகள் கஷ்டம்தான், இருந்தாலும் வேறு என்ன செய்ய. ஓகே, இப்போ இந்த கணக்கை பாருங்கள். இந்த கணக்கில் கேள்வி அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கொஞ்சம் தப்பாக இருக்குது. முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு, நானூற்றி எழுபத்தி மூணு, ஐநூற்றி அறுபத்தெட்டு, எழுநூற்றி இருபத்தெட்டு, எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு, அறநூற்றி இருபத்தி ஒம்பது. ஓகேவா, இதுதான் கொஸ்டின். இந்த ஆறு செட்டு நம்பர் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இந்த ஆறு செட்டு நம்பரில் இந்த முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு இரநூத்தி முப்பத்தெட்டு எழுதிட்டாங்க, எழுநூற்றி எழுபத்தி மூணு முந்நூற்றி நாற்பத்தேழு எழுதிட்டாங்கன்னா பின்வரும் இரு எண்களில் எந்த இரு எண்களின் வித்தியாசம் மிக குறைவானதாக இருக்கும்? ஓகேவா, ஆக்சுவலாக வந்து இந்த ரெண்டு எண்ணை மட்டும் கம்பேர் பண்ணக்கூடாது. இந்த ஆறு செட்டையும் கம்பேர் பண்ணி தான் வந்து நம்ம ஒரு ஆன்சரை வந்து ஃபைண்ட் பண்ண முடியும்.
ஓகேவா? இப்போ அதே மாதிரி எழுதுவோமா? முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு அதை வந்து எப்படி எழுதியிருக்காங்கன்னா இரநூத்தி முப்பத்தெட்டுன்னு எழுதிட்டாங்க. அடுத்தது நானூற்றி எழுபத்தி மூணுங்கிறத எவ்வ எவ்வளோ எழுதியிருக்காங்க? முந்நூற்றி நாற்பத்தி ஏழுன்னு எழுதிட்டாங்க. அடுத்தது இந்த இதெல்லாம் எழுதுங்க. ஐநூற்றி அறுபத்தெட்டு இதை எப்படி எழுதலாம்? இதில் பார்த்தீங்கன்னா மூணு நாலு ஏழுன்னு எழுதியிருக்காங்க, ரெண்டு மூணு எட்டுன்னு எழுதியிருக்காங்க. அப்போ இது வந்து அஞ்சு சரி எட்டு அஞ்சு ஆறு. எழுநூற்றி இருபத்தெட்டுங்கிறத எட்டு ஏழு ரெண்டு. அடுத்தது எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு அப்படிங்கிறத ஏழு எட்டு நாலு. அறநூற்றி இருபத்தொம்போது அப்படிங்கிறத ஒம்பது ஆறு ரெண்டு. இந்த மாதிரி எழுதியாச்சு. இதில் அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா எந்த இரு எண்களின் வித்தியாசம் மிக குறைவானதாக இருக்கும். அவங்க பார்த்தீங்கன்னா பின்வரும் இரு எண்களில், பின்வரும் இரு எண்கள்னா இந்த ஆப்ஷனில் இருக்கா ரெண்டு ரெண்டா எட்டு ஜ எட்டு செட்டு. ஓகேவா? நாலு ஆப்ஷனாக கொடுத்துருக்காங்களா ரெண்டு ரெண்டா. இந்த பின்வரும் இரு எண்களில் எந்த இரு எண்களோட வித்தியாசம் ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்படி எழுதின பிறகு, இப்படி மாற்றி எழுதின பிறகு எந்த ரெண்டு எண்களோட வேல்யூ வந்து ரொம்ப குறைவானதாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கணக்கில் வந்து ஃபஸ்ட்டு இதை வந்து கொடுத்துருக்கணும். இதை கொடுத்தாதான் இந்த கணக்குக்கு ஆன்சர் வரும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதில் இதில் கொடுத்துருக்கிறது மாதிரி நம்ம கண்டுபிடிப்போம். ஏ நானூற்றி எழுபத்தி மூணு முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு, நானூற்றி எழுபத்தி மூணு முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு, அது வந்து இப்படி இருக்கா? அப்போ முந்நூற்றி நாற்பத்தி ஏழு மைனஸ் இரநூத்தி முப்பத்தெட்டுனா எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருது? அது போட்டிங்கன்னா ஒரு நூற்றி பத்து கிட்ட வரும்னு நினைக்கிறேன். இருங்க கேல்குலேட்டர்லேயே போட்டுருவோம். இந்த மாற்றினதை வச்சு இது கண்டுபிடிங்க. ஓகேவா? இந்த மாற்றிருக்கோம்ல, இந்த ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறத நம்ம எப்படி மாற்றிருக்கோம்? இந்த மாதிரி மாற்றிருக்கோம். நானூற்றி எழுபத்தி மூணு முந்நூற்றி நாற்பத்தி ஏழுன்ட்டு இரநூத் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு இரநூத்தி முப்பத்தெட்டுன்னு மாற்றிருக்கோம். இதுக்கு ஆன்சரை கண்டுபிடிப்போம். ஸோ நூற்றி ஒம்பது வருது இதுக்கு. அடுத்தது இந்த ரெண்டு அறநூற்றி இருபத்தொம்போது எழுநூற்றி இருபத்தெட்டு, அறநூற்றி இருபத்தி ஒம்போதுக்கும் எழுநூற்றி இருபத்தெட்டுக்கும் இதுக்கு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு மைனஸ் எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு, இதோடைய டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது தொண்ணூறு வருது. அடுத்து அறநூற்றி இருபத்தொம்போதுக்கும் ஐநூற்றி அறுபத்தெட்டுக்கும் அப்போ தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு மைனஸ் எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு, இதுக்கு வந்து நூற்றி ஆறு டிஃப்ரென்ஸ் வருது. அடுத்து லாஸ்ட்டு எழுநூற்றி இருபத்தெட்டுக்கு இருக்கா, இதுக்கும் எண்ணூற்றி நாற்பத்தி ஏழுக்கும் இதுக்கும் இதுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு மைனஸ் எழுநூற்றி எண்பத்தி நான்கு, இதோட டிஃப்ரென்ஸுங்கிறது எண்பத்தி எட்டு. அப்போது இந்த கொடுத்துருக்கக்கூடியதில் மிக குறைவான வித்தியாசம் வரக்கூடியது என்னது? ஆப்ஷன் டி எழுநூற்றி இருபத்தி எட்டு கமா எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு தாங்கிறது இந்த கணக்குடைய ஆன்சர். ஆன்சர் வந்து இருபத்தி மூணுக்கு ஆப்ஷன் டி. ஓகேவா? உங்களுக்கு கொஸ்டினில் வந்து இந்த கொஸ்டினை கொடுத்து நான் கொடுக்குறேன், அப்போ உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். அடுத்தது இருபத்தி நாலு. இந்த கணக்கும் ஒரு வித்தியாசமான கணக்கு. இல்லை பாருங்க, ரெட் அப்படிங்கிறத சிக்ஸ் செவன் டூ ஜீரோ அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. ஆனால் இது ஆக்சுவலாக வந்து இந்த இதுக்கு நமக்கு சம்மந்தமே வராது. A B C D E F G H I J K L M. Okay, இங்கே வந்து என்ன வரும்? பதினெட்டு வரும். இது வந்து எத்தனை வரும்போது? அஞ்சு வரும். இது டி அப்படிங்கிறது என்ன வரும்? நான்கு வரும். அப்போ இதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, ரிவர்ஸில் போட்டாலும் வராது. ஓகேவா? இருபத்தாறு, இருபத்தி நாலு, இருபத்தி மூணு, இருபத்தி ரெண்டு, இருபத்தொன்று, இருபது, பத்தொம்போது, பதினெட்டு, பதினேழுன்னு வரும். ஸோ இந்த இது வராது. இந்த கணக்கை வந்து இவனுக்கு எப்படி செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இதை மாற்றி போட்டிருக்காங்க. D E R. இப்போ டி அப்படிங்கிறது என்ன வரும்? நாலு வரும். இ அப்படிங்கிறது அஞ்சு வரும். ஆர் அப்படிங்கிறது எவ்வளோ வருது? பதினெட்டு வருது. இது கூட எல்லாத்துக்கூடயும் வந்து ரெண்டை வந்து ஆட் பண்ணுறோம். காமனாக காமனாக வந்து ப்ளஸ் டூ ஆட் பண்ணுறோம். அப்போ நாலு ப்ளஸ் ரெண்டு எவ்வளவு? ஆறு. அஞ்சு ப்ளஸ் ரெண்டு எவ்வளவு? ஏழு. பதினெட்டு ப்ளஸ் ரெண்டு எவ்வளவு? இருபது. வந்துட்டா இந்த கோடு ரெட் அப்படிங்கிறத எப்படி எழுதியிருக்காங்க? மாற்றி எழுதியிருக்காங்க. டிஇஆர்னு எழுதுனாதான் இந்த வேல்யூ வருது. அது கூட ரெண்டை கூட்டினா தான் இந்த வேல்யூ வரும். இதே மாதிரி தான் நமக்கு இப்போ க்ரீனுக்கு பண்ண போகிறோம். க்ரீனை மாற்றி எழுதுங்க, என்னு இஇ ஆர்ஜி. இப்போ இதுக்கு வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணுவோம். என் அப்படிங்கிறது என்ன? இது பதிமூணு, பதினாலு, பதினாலு ஈக்கு வந்து அஞ்சு, அடுத்த ஈக்கு ஒரு அஞ்சு, ஆறுக்கு வந்து பதினெட்டு, ஜிங்கிறது ஏழு. ஓகேவா? இதுக்கு எல்லாத்துக்கூடயும் காமனாக ரெண்டு ஆட் பண்ணுறோம். இப்போ பதினாலு கூட ரெண்டு ஆட் பண்ணால் பதினாறு, அஞ்சு கூட ரெண்டு ஆட் பண்ண ஏழு, அஞ்சு கூட ரெண்டு ஆட் பண்ண ஏழு, பதினெட்டு கூட ரெண்டு ஆட் பண்ண இருபது, ஏழு கூட ரெண்டு ஆட் பண்ண ஒம்பது. ஸோ ப பதினாறு ஏழு ஏழு இருபது ஒம்பது, பதினாறு ஏழு ஏழு இருபது ஒம்பது. ஸோ இந்த கணக்குடைய ஆன்சர் ஆப்ஷன் பி பதினாறு ஏழு ஏழு இரநூத்தி ஒம்பது. ஓகே, அடுத்த ஒரு கணக்கு. இந்த கணக்கில் பாருங்கள், ஏ இருக்குது, ஏக்கு அடுத்து வந்து ஓ வந்திருக்கு. ஏக்கு ஓக்கு எவ்வளோ தூரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு, பதினான்காவது எழுத்து தான் வந்து என்னது ஓ வருது. அப்போ ப்ளஸ் ஃபோர்டீன் இருக்குது. பிக்கும் ஓ பிக்கு எத்தனை இருக்குது? பி இங்கே இருக்குது, ஓ இங்கே பார்த்தீங்கன்னா ஓபி கியூஆர் இந்த நாளையும் எடுத்திருக்காங்க. இங்கே ஏபிசிடின்னு கொடுத்துருக்காங்க, இங்கே ஓபி கியூஆர்னு எடுத்திருக்காங்க. அப்போ எல்லாமே பதினாலு எழுத்து கூடுது. இதே மாதிரி இதுக்கு வந்தால் இங்கே பதினாலு எழுத்து கூடுனா எத்தனை வரும், அதை தான் வந்து நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. டபிள்யூவிலிருந்து பதினான்கு கூடுனா எங்கே வருது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினான்கு. ஓகே, பதினான்கு அப்படிங்கிறது கேயில் வருது. இப்போ கேயிலிருந்து அடுத்த மூணு எழுத்து வரும். ஓகேவா? இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டபிள்யூ எக்ஸ் ஒய் இசட் அப்படின்னா கேயிலிருந்து அடுத்த எழுத்துக்கள் K L M N, K L M N. So இந்த கணக்குடைய answer option B K L M N. இவ்வளோதான். இதில் வந்து ப்ளஸ் ஃபோர்டீன் வந்து கூடுதல் மட்டும் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா இந்த கணக்குடைய ஆன்சர் வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். பாய்.